ஹாய், இன்றைக்கி நம்ம சூப்பரான வெறா மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மண் சட்டியை வச்சுட்டு அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயமும் சீரகமும் நல்லா வெடிக்க விட்டுருங்க. வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை வந்து போட்டு அது கூட நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை மிக்சியில் அடித்து அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 3 தக்காளியும் அடித்து அது கூட சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்து அது கூட நல்லா வதக்கிட்டு நான் வந்து மீன் குழம்பு பொடின்னு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் அது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்து தண்ணியில் கரைச்சி அது கூட வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு மாங்காய் எடுத்து அதை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்து உள்ளே போட்டு கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் வந்து நான் புளி எடுத்து அதை நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சி அதை வந்து அதுக்குள்ளே போட்டு அதையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா மீனில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புளியும் உப்பும் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து நல்லா ஊற வச்ச மீனை எடுத்து நான் வந்து சட்டிக்குள்ளே கொட்டி நல்லா ஒரு ஒரு கொதி கொதிக்க விட்றேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை போட்டு மேலே இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான வெறா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வேணுமா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.